Orathanadu அருகே நடவு செய்வதற்கு ஆட்கள் கிடைக்காததால் கல்லூரி மாணவி ஒருவர் தனக்கு சொந்தமான 1 ஏக்கர் நிலத்தில் தனி ஆளாக நின்று நெற்பயிரை நடவு செய்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதுடன் பலரும் அந்த மாணவியை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. 1 ஏக்கர் 3 மா 1 மா என்பது 100 குழி மாவுக்கு 5 ஆள் வீதம் 15 ஆள் ஒரு நாளில் நடவு செய்வதை நடவால் கிடைக்காததால் தனி ஒருவளாக முதல் நாள் முழு நேரமும் 2 நாள் கல்லூரி முடிந்து அரை நேரமும் நடவு செய்து முடிச்சிருக்காங்க. இதுக்கு அசாத்திய துணிச்சல் வேண்டும். நாற்று முற்றிவிட்டது, நடவு செய்யும் நாள் வந்துவிட்டது, ஆட்கள் கிடைக்கவில்லையே என்று புலம்பிய தந்தைக்கு இதுக்கு ஏன்பா கவலைப்படுற, சின்ன வயசுல விவசாய வேலையை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க, நான் நட்டு கொடுக்கிறேன் என்ற மகளை 1 ஏக்கர் நட முடியாதம்மா, மிகவும் கஷ்டம் என்று கூறியிருக்கின்றார் தந்தை. தந்தைக்கு மனதைரியத்தை கொடுத்து வயலுக்கு அழைத்து சென்று இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க. இதில் இவர்களுக்கு அறுவடைக்கு முன்பாகவே கிடைத்த போனஸ் 7000 ரூபாய். ஆம், 1 ஏக்கர் நாத்து பறிக்க 3000 ரூபாய் பிளஸ் டீ செலவு 500 ரூபாய், நடவால் 15 பேருக்கு தலா 200 ரூபாய் சம்பளம் வீதம் 3000 பிளஸ் டீ செலவு 500 ஆக மொத்தம் லாபம் முன்னாடியே கிடைத்துவிட்டது. நம் வயலை நாமே நற்றுவிட்டோம் என்ற மன திருப்திக்கு முன் உடல் வலி மறைந்துவிடும். வீரமங்கை ராஜலட்சுமிக்கு வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.